Accharam TV நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் குணாபாபு, ஆக்டர். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி திருக்குறள் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அதில் செகண்ட் ஹீரோவாக பண்ணியிருக்கேன்.
சார், இந்த படம் உங்களுக்கு எப்படி அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிது?
ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் ப்ளஸ் இயர்ஸாக நம்ம இண்டஸ்ட்ரியில் ஆக்டராக இருக்கேன் சார். பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு தான் உள்ளே உள்ளே வந்தேன். இந்த படம் வாய்ப்பு அவர் சாதாரணமாக கிடைக்கல. ஆக்சுவலாக நம்ம மகேஷ் சார்னு சொல்லிட்டு ஒருத்தர் அசிஸ்டன்ட் டேரக்டர், அவர் எதாச்சும் ஒரு நாள் மீட் பண்ணேன். நான் வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கன்னு. அப்போ தான் திருக்குறள் பற்றி பேசினார். ஒரு படம் இந்த மாதிரி திருக்குறள் கூப்பிட்றாங்க, நான் ஆஃபீஸ் கூப்பிட்றேன் வாங்க, அது ஒரு முக்கியமான கேரக்டர் இருக்குன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். கால் வரல. ஆனால் ஷூட்டிங் போயிட்டாங்க, நான் ஷூட்டிங் ஸ்பாட் கூப்பிட்றேன் அப்போ வாங்க அப்படின்னாரு. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறேன். இது ஹிஸ்டாரிக்கல் படம்னு தெரியும் எனக்கு, அதனால கொஞ்சம் ட்ரெஸ்லாம் நீட்டாக பண்ணிட்டு போகிறேன். நான் டேரக்டர் இன்ட்ரெஸ்ட் பண்ணாங்க. அப்போ ஷார்ட் போயிட்டுருக்கு. அதை முடிச்சுட்டு பார்த்தாரு, மேலே கீழே பார்த்தாரு, சிரிச்சாரு. சிரித்த உடனே எனக்கு பாசிட்டிவாக இருந்துச்சு, ஓகே நமக்கு கிடைச்சிடும்னு நினச்சேன். அப்புறமா எல்லாரும் முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நூறு பேர் இருக்காங்க, ஹீரோ ஹீரோயின் அந்த மாதிரி எல்லாரும் இருக்காங்க, முதன்மை கதாபாத்திரம் இருக்காங்க. ஷர்ட்டை கழட்டுங்க அப்படின்னாரு. சரிங்க கழட்டினேன். பார்த்துட்டு அப்புறம் பனியனை கழட்டுங்க அப்படின்னாரு. கழட்டினேன். அப்படியே மேலே கீழே மறுபடியும் பார்த்துட்டு, இல்லை நீங்கள் மாட்டிக்கோங்க, எனக்கு செட் ஆகாது அப்படின்னு. சார் என்ன சார் ஆச்சு அப்படின்னு. இல்லை நான் ஒரு இருபத்தஞ்சி வயசு பையனாக பார்க்குறேன், நல்லா ஃபிட்டாக பாடியாக வேணும் எனக்கு. நான் ஒரு படத்துக்காக அப்போ தான் வந்து பாடி கெயின் பண்ணி முடிச்சுட்டு வந்திருக்கேன். சார் சொன்னார் சார்கிட்ட, நீங்கள் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார், நான் ட்ரைம் அவுட் பண்ணிடுறேன், நான் ட்ரைன் பண்ணிக்கிறேன். இல்லை இல்லைங்க நான் பார்த்துட்டு நீங்கள் கிளம்புங்க, நான் சொல்கிறேன் அப்படின்ட்டார். ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக போயிடுச்சு. அப்புறம் ஒரு த்ரீ டேஸ் விடாமல் முயற்சி பண்ணேன். எப்படின்னா two day two times jogging போகிறது, ஜிம்முக்கு போகிறது, கம்ப்ளீட்டாக ரைஸை கட் பண்ணி டயட்டிங் ஃபாலோ பண்ணி த்ரீ டேஸ் ட்ரிம் பண்ணிவிட்டு, ஏன்னா எனக்கு அந்த கதாபாத்திரம் என்னன்னு தெரியாது. நான் அன்றைக்கி போய் உங்ககிட்ட விசாரிக்கும் போது தெரியுது வந்து ஒரு வாரியர் கே கேரக்டர், ஒரு தளபதி, படை தளபதி, பருதி பருதினு பேர் அந்த தளபதியோட பேர். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு சிவியராக ஒர்க் பண்ணேன், ஜாகிங் போனேன். ஒரு த்ரீ டேஸில் எனக்கு கொஞ்சம் ரிசல்ட்ஸ் கிடச்சிது. அதை வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணேன். அசிஸ்டன்ட் டேரக்டருக்கும் ஆர்ட் டேரக்டருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணேன். அது டேரக்டர் நாலேஜ் போயிருக்கு. பார்த்துட்டு ஒரு ஃபோர் டேஸ் கழிச்சு கூப்பிட்றாங்க. பட் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பார்த்துருக்காங்க போல, யாரும் அவருக்கு கன்வின்சிங்காக இல்லை. ஆஃபீஸ் போகிறேன், பார்த்தா அங்கேயும் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, ஃபிசிக்கலாக ஃபிட்டாக உட்காந்துருக்காரு. என்ன நம்ம எதுக்கு கூப்பிட்ருப்பாங்க யோசனை வந்தது. அப்புறம் அவரை அனுப்பிட்டு கோ டேரக்டர் வந்து சொன்னார், குணா நீங்கள் தான் பண்ணுறீங்க சார் சொல்லிட்டாரு அப்படின்னு. அதை கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் டேரக்டர் மீட்டிங் இருந்தது, நிறைய விஷயங்கள் பேசினாங்க. இப்போதைக்கு நம்ம ஒரு ஒன் டே ஷூட் போகிறோம் உங்கள் கேரக்டருக்கு, நான் அதுக்கு ஒரு மாதம் டைம் தரேன், நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஃபிட் ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். ஒரு இருபத்தஞ்சி வயசு பையனாக வாங்க அப்படின்னாரு. ஸோ அப்படி ஆரம்பிச்சு இந்த ஜேர்னி. ஸோ இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி. இதுதான் என்னுடைய இந்த படத்துக்குள்ள உள்ளே போனதுக்கு என்னோட பேக் ஸ்டோரி இதுதான்.
சார், இந்த படம் நான் படம் பார்த்தேன்.
சரிங்க,
ரொம்ப உங்கள் கேரக்டர் மட்டும் இல்லை, படமே கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அந்த பரிதிங்கிற கேரக்டருக்காக நீங்கள் ஏதாவது மெனக்கிட்டீங்கன்னா ஒரு தளபதியாக அந்த பரிதி கேரக்டர் தான் படத்தில் நல்லா பேசப்படுது.
உண்மை உண்மை.
அதை அந்த ஃபீல் பற்றி எப்படி சார் அந்த கேரக்டர் நடிக்கும்போது உங்களுக்கு ஏற்பட்ட சம்பவங்கள்?
உண்மைதான் சார். நம்ம வந்து பொன்னியின் செல்வன் பார்த்ததுக்கு முன்னாடி அதில் கார்த்திக் வந்து வந்தியத்தேவன் ரோல் பண்ணியிருப்பார், விக்ரம் சார் கரிகாலன் ரோல் பண்ணியிருப்பார். ஸோ அதெல்லாம் தான் நான் இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டேன் ஆக்சுவலாக. ஸோ இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா இவன் வந்து படைத்தளபதி மட்டும் கிடையாது, ஒரு அரசனுக்கு விசுவாசி, ரொம்ப விசுவாசமாக இருப்பான். அந்த அரசனுக்கு வந்து ஈ எறும்பு அண்டா அண்டாமல் பார்த்துக்குவான். அவன் ஒரு ஒரு மென்மையான காதலன், அவன் ஒரு மாணவன், அவன் வந்து ஒரு மெய்காப்பான். இந்த மாதிரி பலதரப்பட்ட ஒரு பரிமாணங்கள் உள்ள ஒரு கதாபாத்திரமாக தான் அமைஞ்சது. எனக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க, அதை என்ன என்னோட போர்ஷன் ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க, படித்து பார்த்தேன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு ஆக்சுவலாக. அந்த சுத்த தமிழ் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே ரொம்ப சேலஞ்சாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது அந்த கேரக்டர் கண்டிப்பாக ஒரு முதன்மை கதாபாத்திரம் நல்லா பேசப்படும் எனக்கு அப்பயே நம்பிக்கை வந்தது. ஸோ இது இந்த கேரக்டர் பண்ணதுக்கு நான் ரொம்ப பிளஸ்ட். அதை கொடுத்து எங்கள் டேரக்டருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
இதுக்கு உங்களுக்கு ஜோடியை வந்து பாடினி குமார் நடிச்சிருக்காங்க.
ஆமாங்க,
உங்களுக்கு வந்து ஒரு அழகான பொண்ணு, உங்களுக்கு ஹீரோயின் கிடைக்கும் போது அந்த ஒரு அனுபவம், உங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள படத்தில் உள்ள கெமிஸ்ட்ரி, ஒரு சுவையான சம்பவங்கள் ஏதாவது இருக்குங்களா?
உண்டு உண்டு. எங்களுடைய போர்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பியூட்டிஃபுல் லவ்வபிள் கெமிஸ்ட்ரி உள்ள ஒரு ஜானர் தான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா. அவ்வளோ உருகி உருகி லவ் பண்ணியிருக்கோம் ரெண்டு பேருமே. ரெண்டு பேரும் மனசார காதலிச்ச கதாபாத்திரங்கள். நீங்கள் படம் பார்த்தா ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது, படம் பார்த்தீங்கன்னா தெரியும். பாடி ஒரு நல்ல டேலண்டடான ஆர்டிஸ்ட், அவங்க இப்போ ஹார்ட் பீட் பண்ணி அவங்க நல்லா ஃபெமிலியராக இருக்காங்க. லவ் போர்ஷன்ஸ் வரும்போது இன்ஃபேக்ட் ரைட்டிங்கில் பார்த்தீங்கன்னா லிப் டு லிப் கூட இருந்துச்சு, இருக்குது ஆக்சுவலி. அது படத்தில் வந்து ஒரு மென்மையாக சொல்லியிருப்பார் இயக்குனர். அதனால் ஹக்கிங் சீன்ஸ் இருக்குது, ஒரு நல்ல மார்பகத்தை வருடி கொஞ்ச நாள் இதோட இது அந்த ஒரு கவிதைத்தனமாக இருக்கும் அந்த சீன்ஸ் பார்த்தீங்கன்னா. ஸோ அதெல்லாம் எப்படி எடுக்க போகிறாங்க அதெல்லாம் யோசிக்கும் போது ரொம்ப எனக்கு சேலஞ்சாக இருந்தது. அந்த லவ் போர்ஷன்ஸ் ரொம்ப மெனக்கெட்டு பண்ணியிருக்கோம். நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். It's a beautiful love segment இருக்குது எங்கள் பேருக்குள்ள.
இந்த திருக்குறள் படத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு திருக்குறள் அவருடைய வாழ்க்கை வரலாறு படிக்கும் அந்த வாழ்க்கை வரலாறு நடிச்சிக்கும் போது உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு? எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு உண்மையிலே ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சுங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கலாச்சாரம் என்ன, வாழ்வியல் என்ன, போர்க்களங்கள் எப்படி இருந்திருக்கும், அரசாங்கம் அரசவைகள் எப்படி இருந்திருக்கும், அதெல்லாம் எப்படி காட்ட போகிறாங்கன்ற ஒரு எக்ஸ எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. நம்ம நான் சொன்ன மாதிரி எக்ஸைட்மெண்ட் பொன்னியின் செல்வன் மாதிரி ஒரு இதுக்காக ஒரு ஒரு எபிக் ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி பார்த்துருக்கோம். அப்போ நம்ம ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவியில் போகும்போது அது எந்த மாதிரி வரையறுக்கப்படும், எந்த மாதிரி ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க் இருக்கும், எந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் இருக்கும், எப்படி கம்போசிங் இருக்கும், எப்படி செயல்படுத்த போகிறாங்கன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் கூட தான் போனேன். பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு இயக்குனர். அவருக்கு என்ன, அவர் ஏற்கனவே காமராஜர் படம் பண்ணி ஃபெமிலியர் ஆனவர். ஸோ அவருடைய டேலண்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே செய்ய தேவையில்ல, அவரே ஒவ்வொரு விஷயமும் செதுக்கி செதுக்கி செஞ்ச விஷயம் தான். தளபதி பருதியை செதுக்கினது முழுக்க முழுக்க எங்களுடைய இயக்குனர் ஏஜே பாலகிருஷ்ணன் சார் தான். அவர் கூட இருந்த ஆளுமைகள், அவருடைய கூட டேரக்டர், அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம். அதுக்குள்ளே போகும்போது எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. அனுபவிச்சு தான் பண்ணியிருக்கேன், நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணேன்.
இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு படமா? ஏன்னா பார்த்தா உங்களுக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரியல, நல்லா பண்ணியிருக்கீங்க.
நன்றி.
லவ் போர்ஷனும் சரி, எல்லாத்துலேயுமே நல்லா பண்ணிருக்கீங்க. ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு படமா? இதுக்கு முன்னாடி ஏதாவது விஜய் சேதுபதி மாதிரி சின்ன சின்ன கேரக்டர் நடித்து வந்தீங்களா? இல்லை ஃபஸ்ட்டு படமே இதுதானா உங்களுக்கு?
உண்மைதான், நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி சார் மாதிரி சொல்லும்போது அவருடைய விக்ரம் படத்தில் அவருக்கு தம்பியாக பண்ணியிருப்பேன். இருபத்தி நாலு தம்பிங்களை நான் ஒருத்தன். அந்த இருபத்தி நாலில் வந்துட்டு அப்படியே கட் டவுன் பண்ணி பதினாறு தம்பிங்களை ஒருத்தனா ஒருத்தனா அப்படியே ஷேப்பாக பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி பக்கத்தில் நின்று அந்த சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணி தான் நான் இவ்வளோ வந்திருக்கேன். நான் ஒரு ட்ரெயின்டு ஆர்டிஸ்ட் ஆக்சுவலாக. நான் ஒரு கூத்துப்பட்டுற மாதிரி ஒரு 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 ட்ரெ ட்ரெயின்டு தேட்டரில் வந்து ட்ரைனிங் எடுத்து தான் உள்ளே வந்தேன். அண்ட் சினிமேட்டிக் ஆக்டிங் கோர்ஸும் முடிச்சு தான் உள்ளே வந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து உள்ளே இருக்கேன் நான் ஆக்சுவலாக. வேலையை ரிசைன் பண்ணிட்டு உள்ள வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு சீனியர் மேனேஜராக இருந்தேன். பேங்க் ஒர்க்கை விட்டுட்டு ஒரு எயிட் இயர்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன கதாபாத்திரம் நோட்டபுளாக பார்த்தீங்கன்னா கேடிஎன் கண்ட கருப்பு படத்தில் ராஜேந்திர கேரக்டர் பண்ணியிருப்பேன். குமரி மாவட்டத்தில் தக்ஸில் ஒரு காப்பரேட் பண்ணியிருப்பேன். பாயும் ஒளி நீ எனக்குல ஆன்டிகனிஸ்ட் ரோல் பண்ணியிருப்பேன். மெயின் வில்லனாக பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி இப்போ வேட்டையன் பண்ணியிருக்கேன், ரஜினி சார் காம்பினேஷன் லால் சலாம் பண்ணியிருக்கேன். தீரன் த கார்த்திக் அவர்களோட தீரன் பண்ணேன். தீரன்லையும் பதினோரு பேர் ஒரு ஒரு போலீஸ் ஹெச்னோ டைரக்ஷன், மகிழ்ச்சி சார் டைரக்ஷன் தடம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆல்மோஸ்ட் இருபத்தெட்டு படங்கள் பண்ணியிருக்கேன். இப்போ ஜீத்து ஜோசப் சார் படத்துக்கு ஒரு நோட்டபுளான கேரக்டர் பண்ணியிருக்கேன். இது ஒரு பெரிய டிராவல் சார் எனக்கு லைஃப்பில். ஒரு முப்பது படங்கள் கிட்ட பண்ணியிருக்கேன். அந்த அனுபவம் தான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி படத்தில் அது எல்லாமே போ போர்ட்ரே பண்ணப்பட்டதா நான் பார்க்குறேன்.
ரஜினி சாரோட வேட்டை வேட்டையன் படம் பண்ணியிருக்கீங்க, கார்த்திக் சாரோட பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
அவங்க கூட சந்தித்த அனுபவங்கள் எதாவது இருக்கா? சுவாரஸ்யமான அனுபவம் இருக்கா? அது மாதிரி
ரஜினி சார் பற்றி சொல்லணும்னா எல்லாருமே நம்ம பேசுவாங்க, அவர்கிட்ட ஒரு பியூட்டிஃபுல் ஆரா இருக்குது, ஒரு பாசிட்டிவ் இருக்குது அப்படின்னு. அதை நான் உணர்ந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட கை கொடுத்து நடிக்கும் பொழுது அதை நான் உணர்ந்தேன். அவ்வளோ அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு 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 ஆன்மீகமான ஒரு டச் அது. அவர் கண்ணு நேருக்கு நேரம் என்னால் பார்க்க முடியாது, அவ்வளோ பவர்ஃபுல்லான கண்கள் அவருக்கு. அண்ட் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா அவரு சின்ன குழந்தை, இப்போ நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா ஒரு ஆர்வத்தோட பட்டிங் ஆர்டிஸ்ட், அந்த மாதிரி ஒரு புது ஆர்டிஸ்ட் மாதிரி பிஹேவ் பண்ணுவார். நிறைய டவுட்ஸ் கேட்பார், ஸ்கிரிப்ட் இது பண்ணால் அது பண்ணான்னு சொல்லுவார், இம்ப்ரூவைஸ் பண்ணுவார், நடிச்சு பார்ப்பார். ஸோ இன்றைக்குமே வந்து அவர் பார்க்கும்போது நம்ம அந்த இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் அவர் பண்ணுறாருன்னா அப்போ நம்ம எவ்வளோ பண்ணணும்னு தோணும். ஸோ அதான் ரொம்ப மோட்டிவேஷன் இருந்தது. கார்த்திக் அவர் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய நல்ல நல்ல பர்ஃபார்மர். அவரோட படங்கள் எதுவுமே தோற்றது கிடையாது. அவர் ஒரு ஒரு படத்தும் நல்ல வேரியேஷன் காட்டுவார். தீரன் அவர் ரொம்ப க்ளோஸாகவே நடித்தோம். பதினோரு போலீஸில் நானும் ஒரு முக்கியமான போலீஸ், அந்த பேக்கை தூக்கிட்டு வருவேன், எங்கள் டீமோட பேக்கை. அவர் நல்லா ஃபிசிக்கலாக நல்லா ஃபிட் ஆகக்கூடிய, இமீடியட்டாக ஃபிட் ஆகக்கூடிய ஒரு பர்சன், இமீடியட்டாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகக்கூடிய பர்சன். அவர்கிட்ட நடிச்ச ரொம்ப அனுபவம், ரொம்ப அனுபவ அனுபவமாக இருந்தது. அண்ட் விஜய் சேதுபதி அவர்களோட விக்ரம் படும் போதும் அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருக்கும் அவரோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா.
இப்போ இந்த ப
ஸோ இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு நிறைய சீடிங் லீடிங் ஆர்டிஸ்ட் நான் நடிச்சிருக்கேன்.
இப்போ வந்து இந்த முதல் படத்துலேயே உங்களுக்கு ஃபைட்டு, அடுத்து வந்து சாங்கு, அது இளையராஜா ப இளையராஜா மியூசிக்கில் ஒரு சாங்குங்கும் போது உங்களுக்கு அந்த எக்ஸ்பெக்ட் எக்ஸைட்மெண்ட் எப்படி இருந்துச்சு?
ஸோ இளையராஜா சாரோட மியூசிக்ன்றது உண்மையிலே எனக்கு தெரியாது. படம் முடியும் போது தான் தெரிஞ்சது இளையராஜா சார் மியூசிக் பண்ணுறாங்க. அவர் கூட அவருடைய அவருடைய இசையில் எனக்கு ஒரு பாட்டுன்ற பட்சத்தில் அது எவ்வளோ பெரிய பிளஸ்டான விஷயமா இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ரொம்ப பிளஸ்டாக இருக்குது சார். இளையராஜா சார் மியூசிக்ன்றது பெரிய விஷயம் இல்லையா?
இப்போ எல்லாமே சினிமாவுக்கு வரும்போது வீட்டில் வந்து சில வீட்டில் வந்து பாராட்டி அனுப்புவாங்க, போய் ஜெயிச்சுட்டு வாம்பாங்க. சில வீட்டில் வந்து எதுக்கு சினிமாவுக்கு போகிறோம்பாங்க. நீங்கள் பேங்கை விட்டுட்டு அதை ரிசைன் பண்ணிவிட்டு பேங்க் ஜாப்பில் வந்து சம்பாதிச்சு ரிசைன் பண்ணிட்டு வந்தீங்க. அப்போ உங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னாங்க, எப்படி அக்செப்ட் பண்ணிட்டாங்க? இப்போ இந்த திருக்குறள் படம் பார்த்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க?
திருக்குறள் படம் ஃபேமிலி இன்னும் நான் இன்னும் அவங்க பார்க்கல. நான் ட்ரெய்லரும் அந்த சாங்கும் காமிச்சேன், அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டில் அதான் எல்லாருக்குமே இருக்க ஒரு ஒரு பயம்தான், சினிமான்ற ஒரு வேர்ல்டுக்குள்ளே போகிறான், இன்கம்மை விட்டுட்டு போகிறான், எப்படி சமாளிக்க போகிறான், லோன்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்ற ஒரு பயத்தோடு நான் அனுப்பினாங்க. அதுக்கு அவங்க அவங்களுக்கு கொஞ்சம் தைரியம் கொடுத்தது. நான் ரிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ண ரெண்டு படங்கள், இரும்பு திரைன்னு ஒரு படம் பண்ணேன், விதிமதி உல்டான்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன். அண்ட் ட்ரெயின் ட்ரெயின் ஆர்டிஸ்ட்டும் கூட. ஸோ நம்ம ஆஃபீஸ் ஆஃபீஸ் ஏறி இறங்குறோம், அங்கே கிடைக்கிற ரெஸ்பான்ஸ் ரெண்டு படங்கள் கிடைக்கிறது, முழு நேரமாக முயற்சி பண்ணால் நல்லாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கன்வின்ஸ் பண்ணுறேன். அவங்க கன்வின்ஸ் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னா தீரன் அதிகாரம் ஒன்று அமையுது. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஸ்கெடியூல் ராஜஸ்தான் சொல்கிறாங்க. ஸோ பேங்க் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போனால் மட்டும் தான் நல்லா பண்ண முடியும்னு சொல்லிட்டேன். நான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டப்பானாக இருந்தேன். சேம் நம்பிக்கை வச்சு தான் அவங்க அனுப்புனாங்க. டூ இயர்ஸ் சொல்லிட்டு வந்தேன். ஆல்மோஸ்ட் எயிட் ப்ளஸ் இயர்ஸ் ஆச்சு. இந்த எயிட் ப்ளஸ் இயர்ஸ் இந்த படம் ஒரு பிரேக் டூ அமையும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன் சார்.
இப்போ இதுவரை நிறைய படங்கள் பண்ண பண்ணிட்டு பிறகு வேலையை விட்டுட்டோமேன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இல்லை நம்ம இப்போ நம்ம திருப்திகரமாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை பர்சனலாக பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வாழ்வியலாக பார்த்தீங்கன்னா ஃபீல் இருக்குது, ஏன்னா ஹர்ட் ஆகும், வருமானம் அந்தளவுக்கு பெருசாக கிடையாது, குடும்பத்தை கவனிக்கணும், அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஒர்க் வைஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரொஃபஷனாக பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்ச வேலை செய்வீங்களா, அது ரொம்ப ஆத்மாத்மா ஆத்ம திருப்தியோடு இருக்குது. அதுதான் நான் பார்க்குறேன், அதுதான் எனக்கு ட்ரைவ் பண்ணுது.
இப்போ இந்த திருக்குறளுக்கு பிறகு ஏதாவது படம் நடிச்சிட்ருக்கீங்களா சார்? ஏதாவது கமிட்மெண்ட் ஆகிருக்கீங்களா?
ஆமாம் சார், அப்கமிங் படங்கள் இருக்குது சார். ரிவால்வர் ரீட்டா பண்ணியிருக்கேன், இதான் திருக்குறள் முன்னாடி பண்ண படம். Revolver Rita, Maarisan, Fahadh Faasil sir and Vadivel sir combination பண்ணியிருக்கேன். Revolver Rita Keerthy Suresh ma'am, Sunil sir combination பண்ணியிருக்கேன். கிங்ஸ் கிங்ஸ்லி பண்ணியிருக்காரு. இப்போ மிராஜின்னு சொல்லிட்டு Jeethu Joseph sir, Drishyam director, அவரோட படத்தை ஒரு நோட்டபுளான முத்து முத்து சாரி முருகதாஸ்ன்ற ரோல் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே பேசப்படும். நான் கேங்கோட படத்தில் லீட் ரோல் பண்ணியிருக்கேன். தடை அதை உடைந்த படத்தில் லீட் ரோல் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆறு ஏழு படங்கள் வெளியே வர வேண்டியிருக்கு சார்.
இப்போ இந்த திருக்குறள் படம் வர இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது.
ஆமாம்.
மக்களுக்கு இந்த Accharam TV சார்பாக என்ன சொல்ல வரீங்க, என்ன சொல்கிறீங்க? ஏதாவது சொல்லணும்னு சொல்லுங்கள்.
இப்போ திருக்குறள் அப்படின்ற பட்சத்தில் இந்த படம் ஏன் பார்க்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். சாதாரண மக்கள் வந்து பெரியவங்க ஏ கிளாஸ் மக்களுக்கு ஏன் பார்க்கணும் ஒரு கேள்வி வரும். அதாவது திருக்குறள்ன்றது ஒரு பொதுமறை நூல் சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அது ஜாதி மத பேதம் இல்லாத ஒரு நூலாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க. உலக மக்கள் இருந்து எல்லாருமே அக்செப்ட் பண்ணப்பட்ட நூல். அது ஒரு ஒரு குறளும் படிக்கும்போது ஒரு ஒரு அர்த்தத்தை நீங்கள் கணிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ புரிதல் இருக்குது. ஒரு வாழ்வியல் சம்மந்தமானது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு லவ், ஒரு எனிமிட்டி எல்லாமே சொல்கிற நூல். அதை படமாக்க முடியுமா? ஆக்கியிருக்காரு இயக்குனர். ஏன்னா அதுக்கு உண்டான ஸ்டெப் அவர் தான். அவர் அவர் வந்து எப்பவுமே ஒரு பயோபிக்கில் வந்து நல்லா ப்ரெசென்ட் பண்ணுவார். காமராஜர் படம் நல்லாவே ஹிட், அந்த பேர் சொன்ன நல்லா எல்லாருக்குமே தெரியும். அண்ட் welcome back மகா மகாத்மா காந்தின்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. நல்ல அனுபவசாலி. இந்த படம் அவருடைய அனுபவத்தை நல்லாவே ட்ரீட் பண்ணியிருக்காரு. இது மற்ற படங்கள் டாக்குமெண்ட்ரியோ பயோபிக்கோ கிடையாது. Complete in and out feature film. Edwin sir D O P அவ்வளோ அருமையாக விஷுவலைஸ் பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல ஒரு திரைப்படமாக வந்திருக்கு. பொன்னியின் செல்வன் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்கோர்ஸ் வச்சு வச்சு எடுத்த படம்.
இது வந்து மீடியம் மீடியம் பட்ஜெட் ஃபில்மாக இருந்தாலும் அவ்வளோ விஷுவல் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, மெனக்கெட்டுருக்காங்க. அண்ட் இளையராஜா சாரோட மியூசிக்கு பயங்கரமான ஒரு பட படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கும். ரெண்டு சாங் பியூட்டிஃபுல்லான சாங் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள வந்து என்ஜாய் பண்ண போறீங்க. அதுக்கு நாங்கள் கேரண்டி. ப்ளீஸ். ரொம்ப நன்றி. எவ்வளோ நேரம் என்னோட பேட்டியை வந்து பொறுமையாக கேட்டுக்க நன்றி. Thank you. Guna Babu actor. Thirukkural படத்தை பாருங்கள்.